1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவுங்க. வருகின்ற ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு விஷயங்களை நம்ம செய்யணும்னு நினைப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு ஆண்டினுடைய வருடங்கள் பிறக்க இருக்கின்றன. அந்த புத்தாண்டில் ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்மளுடைய வீட்டில் செய்யணும். அந்த ஒரு விஷயத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அந்த கல்லுப்பை வைத்து ஒரு பொருளை நம்ம மறைச்சி வைக்க போகிறோம். அந்த ஒரு பொருள் என்ன, அந்த பொருளை எப்படி மறைத்து வைக்கணும், எந்த இடத்துல வைக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த ஒரு பொருளை வைக்கிறதுனால நமக்கு வீட்டில் எப்பொழுதுமே செல்வ வளங்கள் நிறைந்தே காணப்படும். ஸோ அதனால் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்தினுடைய முதல் நாளே நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு வருடங்கள் முழுவதுமே உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல், வறுமைகளும் இல்லாமல் செல்வ செழிப்புடன் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2024 புத்தாண்டு திங்கட்கிழமை மார்கழி மாதம் 16ஆம் தேதி பிறக்க இருக்கிறது. பிறக்கின்ற நேரத்தில் அந்தந்த தினத்தன்று செய்ய வேண்டிய சில விஷயங்கள், விளக்கேற்றக்கூடிய முறை, நம்ம வீட்டிற்கு வாங்க வேண்டிய பொருட்கள், நாம் உடுத்த வேண்டிய உடை, கடவுளை வழிபடக்கூடிய முறைகள், இதை அனைத்துமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை இந்த வீடியோவினுடைய நடுவில் பார்க்கலாம். அனைத்தையும் செய்வதன் மூலம் நம் வீட்டில் செல்வ வளங்கள் பெருகி புத்தாண்டு நமக்கு ஒரு சிறந்த ஆண்டாகவே விளங்கும். மார்கழி 16ஆம் தேதி புத்தாண்டு பிறக்கிறது. பொதுவாக மார்கழி மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டிற்கு சிறந்த மாதமாக சொல்லப்படுவதுண்டு. மார்கழி மாதம் முழுவதும் நம் வீட்டில் விளக்கு ஏற்றினால் நம் வீட்டிற்கு செல்வ வளங்கள் பெருகும் என்பார்கள். அந்த வகையில் புத்தாண்டு பிறக்கின்ற அந்த நாள் அன்று வீட்டின் வாசலில் மஞ்சள் தண்ணீர் தெளித்து கோலங்கள் போட்டால் நம் வீட்டிற்கு மகாலட்சுமி கலாச்சாரங்கள் உண்டாகும். பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளார நிலைவாசலில் மஞ்சள் திரி போட்டு நெய் விளக்குகளை ஏற்ற வேண்டும். மேலும் நம் வீட்டில் உள்ள பூஜை அறையில பூக்களால் அலங்காரங்கள் செய்து கடவுளை வணங்க வேண்டும். அதோடு நம் வீட்டில் 5 முகங்கள் கொண்ட குத்து விளக்கு ஏற்றினால் குளங்கள் தழைக்கும். வாசலில் விளக்கேற்றுவதோடு குத்து விளக்கும் ஏற்றி பூஜை அறையில வழிபாடுகளை செய்யலாம். இப்படி நம்ம செய்தால் நம்மளுடைய வீட்டில் செல்வ வளங்கள் பெருகும். புத்தாண்டு அன்று நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, பொதுவாகவே ஏலக்காயை மகாலட்சுமிக்கு உரிய பொருள்னு சொல்லுவாங்க.
அதனால் புத்தாண்டு அன்று காலை நேரத்தில் 6 மணிக்கு நிலைவாசலுக்கு வெளியே நின்று வீட்டை பார்த்தவாறு ஏலக்காய் தூளை வீட்டை நோக்கி தூவ வேண்டும். அன்று முழுவதுமே அந்த ஏலக்காய் தூள் நிலைவாசலிலேயே இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. அப்படி அந்த ஏலக்காய் தூளை தூங்கும்போது மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக என்று மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொள்ளுங்கள். அப்படி செய்வதனால நம்மளுடைய வீட்டிற்கு மகாலட்சுமி கலாச்சாரங்களும் உண்டாகும். மேலும் செல்வ செழிப்போடும் வாழலாம். புத்தாண்டு அன்று நம்ம அணிய வேண்டிய உடை எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே திங்கட்கிழமை சந்திரனுக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அதனால் புத்தாண்டு திங்கட்கிழமை பிறப்பதனால சந்திரனுக்கு உரிய நிறமான வெள்ளை நிற ஆடையை நீங்கள் அணியலாம். அப்படி முழுவதுமாகவே வெள்ளை ஆடை அணிய விரும்பாதவர்கள் சந்தனம் கலந்த வெள்ளை நிற ஆடையை அணியலாம். புத்தாண்டு அன்று சந்திரனுக்கு உரிய நிறமான வெள்ளை நிறத்தில் ஆடை அணிந்தால் மிக சிறப்பு. மேலும் புத்தாண்டு அன்று இந்த ஒரு 3 பொருட்களை நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைக்கணும். புத்தாண்டு அன்று இந்த முக்கியமான 3 பொருட்களை வாங்குவதனால நம்மளுடைய வீட்டிற்கு செல்வ செழிப்புகளும் உண்டாகும். அதில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா துளசி இலைகள். இந்த துளசி இலைகளை வாங்கி பூஜை அறையில் உங்களுடைய ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் போட்டு வழிபடலாம். மகாலட்சுமியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய ஏலக்காய். அடுத்ததாக புத்தாண்டு அன்று ஏலக்காயை வாங்கி வீட்டில் வைப்பது மிக சிறப்பானதாக சொல்லப்படுது. மூன்றாவதாக நான் சொல்லக்கூடிய பொருள் என்னன்னா கல் உப்பு. இதுவும் மகாலட்சுமியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த கல் உப்பு நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைப்பதன் மூலம் நம்மளுடைய வீட்டிற்கு செல்வ செழிப்புகள் பன்மடங்காகவே பெருகும். 3 பொருட்கள் மட்டும் இல்லாமல் நம் வீட்டிற்கு மல்லிகைப்பூ, சர்க்கரை, மஞ்சள், குங்குமம், இனிப்பான பலகாரங்கள் என இவைகள் எல்லாமும் வாங்கி வைப்பதால் புத்தாண்டு அன்று மிக சிறப்பானதாக இருக்கும். இந்த பொருட்களை எல்லாமே நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைத்துவிட்டு இந்த பொருட்களை எல்லாமே நம்ம வீட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். வீட்டில் இப்பொழுது சொன்ன அனைத்து விஷயங்களுமே செய்திடுங்க. புத்தாண்டு அன்று கோயிலுக்கு சென்று அபிஷேகங்கள் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு செல்வங்கள் பன்மடங்காக பெருகும். வீட்டில் எந்த பிரச்சனையும் வராமல் புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக, செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் அமையும். இப்போது கல்லுப்புல ஒரு பொருளை மறைச்சி வைக்கணும்னு உங்கள்கிட்ட இந்த வீடியோவினுடைய தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு பொருளை எப்படி மறைச்சி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் புத்தாண்டு அன்று மறக்காம அனைவருமே வந்து செஞ்சிடுங்க. கல்லுப்பை நிரம்ப உப்பு ஜாடியில் கொட்டி வைத்தால் வீட்டில் செல்வ செழிப்புகள் இருக்கும் என்பது நம்ம எல்லோருக்குமே அறிந்த உண்மை. ஆனால் வெள்ளிக்கிழமை தோறுமே மாதம் மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்று இந்த கல்லுப்பை வாங்கி வைப்போம். அப்படி வாங்கியுமே உங்களுடைய வீட்டில் கஷ்டங்கள் குறையல அப்படின்னு சொல்கிறவங்க கல்லுப்பில் இருக்கக்கூடிய வசியத்தன்மையை அதிகப்படுத்த வேண்டும். நேர்மறை ஆற்றல்களை, நன்மைகளை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மையை, வசியத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய பொருள் என்றால் அது வசம்பு. பொதுவாகவே வசம்பு வீட்டில் வச்சிருப்பதனால ஒரு வசியத்தன்மைகள் ஏற்படும். காற்று கருப்புகள் அண்டாது, வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் தங்காது. ஆகவே தான் இந்த வசம்பை வந்து நெருப்பில் நன்றாக சுட்டு தேங்காய் எண்ணெயில் குழைத்து குழந்தைகளுக்கு கூட நெற்றியில் பொட்டாக இட்டு விடுவாங்க.
இந்த வழக்கங்கள் இன்றுமே நடந்து வந்துட்டு தான் இருக்கு. குழந்தைகளினுடைய கையிலுமே காலிலும் கூட எதிர்மறை ஆற்றல்கள் தாக்காமல் இருக்க வசம்பை கட்டி வைத்து இருப்பார்கள். உங்களுடைய வீட்டில் உப்பு ஜாடியில முதலில் ஒரு வசம்பை போட்டுவிட்டு அதன் பின்பு அந்த வசம்பு தெரியாத அளவிற்கு எப்போதுமே கல்லுப்பை நிரப்பி வைத்திருக்க வேண்டும். இப்படி செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் தொடங்கும் எந்த செயலாக இருந்தாலும் அது உங்களுடைய வசமாகும். லக்ஷ்மி கலாச்சாரங்களும் நிலைத்திருக்கும். வீட்டு பெண்கள் மகாலட்சுமியினுடைய அம்சமாக சொல்லப்பட்டு இருப்பதால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய கைகளால் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அந்த வீடே ராசியாக மாறும். குடும்ப கஷ்டங்களும் தீரும், மன நிம்மதிகளும் பிறக்கும். வசம்பை அடிக்கடி மாற்ற வேண்டும் என்ற அவசியங்கள் கூட கிடையாது. நீண்ட நாட்களுக்கு வசம்புகள் அப்படியே இருக்கட்டும். கல்லுப்பை வைத்து நிறைய பரிகாரங்களை செய்துமே பலன்கள் அளிக்காமல் இருக்கும் பட்சத்தில் வசம்பை போட்டு கொட்டி வைத்திருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து அந்த பரிகாரத்தை முயற்சி செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தின் பலன் சீக்கிரமே நல்ல பலனை அடையலாம் என்பதும் உறுதியான விஷயம்தான். அதேபோல் வசமுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய கல்லுப்பை வைத்து திருஷ்டி கழித்தாலும் சரி, திருஷ்டியானது சுத்தமாக நீங்கிவிடும் என்பது உறுதி. ஒரே ஒரு வசம்பை கல்லுப்பு சேர்த்து சிறிய மஞ்சள் துணியில் கட்டி வீட்டின் நிலைவாசல் படியில கட்டி வைத்தாலும் வீட்டிற்குள் மூதேவி நுழைய மாட்டாள். ஸ்ரீதேவி நிரந்தரமாக உங்களுடைய வீட்டில் தங்குவாள் என்பதும் நிதர்சனமான ஒரு உண்மை. கல்லுப்பு ஜாடியை கொண்டு போய் உங்களுடைய பூஜை அறையில நீங்க வைக்கலாம். உங்களுடைய சமையல் அறையிலும் வைத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நம் நல்வாழ்வுக்கு அருள் புரியும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது புதிதாக அன்றைய நாளில் பூஜை அறைக்கு விளக்குகளை ஒன்றை வாங்கி வையுங்க. புதிதாக விளக்கை மாற்ற நினைப்பவர்கள் புத்தாண்டு அன்று புதிய விளக்கை வாங்கலாம். இந்த நாளில் வெள்ளி விளக்கு, குபேர விளக்கு போன்ற விளக்குகளை வாங்குவது இன்னும் அதிர்ஷ்டத்தை சேர்க்கும். பொங்கலுக்கு புது பானை வாங்குவது போல புத்தாண்டிற்கு புது விளக்கை வாங்குவது லக்ஷ்மி கலாச்சாரத்தை ஏற்படுத்தும். ஒரு வீட்டில் புதிதாக ஒரு பொருள் வரும் பொழுது அதனுடைய அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும் என்பது நம்பிக்கை. அதற்காகவே நிறைய பேர் புத்தாண்டு அன்று வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை தங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப வாங்கி மகிழ்வதுண்டு. இதற்காகவே பல நிறுவனங்கள் அதிரடி ஆஃபர்களையும் வந்து கொடுப்பார்கள். புத்தாண்டு அன்று கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும், புத்தாடை உடுத்த வேண்டும். நீங்கள் இதுவரை போடாமல் வைத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆடையாவது அன்றைய நாளில் உடுத்திக் கொள்ளலாம். அது வெள்ளை நிறமாக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதேபோல் உங்களால் முடிந்தால் ஏழை எளியவர்களுக்கு வஸ்திர தானங்களை செய்யலாம். இந்த நாளில் அதிகாலையில் எழ பழகி கொள்வது மிகவும் நல்லது. நம்மால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழ முடியாவிட்டாலுமே மூதேவி வரக்கூடிய நேரத்திற்குள் எழுந்து விடுவது நல்லது. அதாவது காலை 6 மணிக்குள்ளாரனாவது நம்ம எழுந்திருக்க பார்க்கணும். 6லேருந்து 6:30க்குள்ளாரனாவது எழுந்திருக்கிறது மிகவும் சிறப்பு. அதே போல் புத்தாண்டு அன்று இந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. நல்ல நாட்கள் மற்றும் விசேஷ நாட்களில் பொதுவாகவே வெளி நபர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்த்துக்கணும். கடன் அன்பை முறிக்குமோ இல்லையோ, அதிர்ஷ்டத்தை கெடுக்கும் என்பது மட்டும் நிச்சயம். புத்தாண்டு அன்று ஒரு நாள் மட்டும் யாருக்கும் கடனை கொடுக்காதீர்கள். பொருளாக கேட்டாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து கொடுத்து விடாதீர்கள். தானம் கொடுப்பது வேறு, கடன் கொடுப்பது வேறு. புத்தாண்டு அன்று கடன் கொடுக்க கூடாது தானே தவிர எல்லோருக்கும் தானத்தை தாராளமாக செய்யலாம். அது புண்ணியத்தை சேர்க்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.